அன்பான தேவதை தொலைக்காட்சி நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பு வணக்கம். நேரிலே நாம் நாளும் ஒரு திருக்குறள் என்ற நிகழ்விலே சந்திக்கின்றோம். இன்றைக்கு ஒரு குறள் பார்ப்போமா? பெண்வழிச் சேறல் என்ற அதிகாரத்திலிருந்து தொள்ளாயிரத்தி ஆறாவது குறளை இன்றைக்கு பார்க்கிறோம். இந்த குறள்ல என்ன சொல்றாரு? நீ தேவர் உலகத்துக்கே சென்று உன்னுடைய அருமையான செயல்களினால் வீரத்தால் தேவர் உலகத்தையே சென்று தேவ வாழ்க்கையை வாழுகின்ற ஒரு நிலையை பெற்றாலும் மூங்கில் போன்ற தோள்களை உடைய உன் மனைவிக்கு அஞ்சி நடப்பாயேயானால், அதுல தேவர்களே பாராட்டுகின்ற தேவர் உலகத்திலே வாழுகின்ற உன்னதமான வாழ்க்கையை அடைந்தாலும் அதற்கு பெருமை கிடையாதுன்றார். ஏன்னா நீ தான் வீட்டில் பயந்தவனாகிறியப்பா, வீட்டில் வந்து அஞ்சி நடக்கிறியப்பா, இந்த அஞ்சி நடப்பதனால் பிற பணிகளை எல்லாம் செய்வதற்கு ஒரு தடையாக இருக்கிறதேப்பா. சமமா இருக்கிறது தப்பு இல்லைங்க, அஞ்சி நடக்கூடாது இல்லை. அதான் வள்ளுவர் சொல்றார். நீ மனைவியின் இன்பமே பெரிதாக கருதி அவளுக்கு எப்ப பாரு பயந்துகிட்டே இருந்தா எப்படியா கடமையாற்றுவது? இமையாரின் வாழினும் பாடிலரே இல்லாள் அமையார்தோள் அஞ்சுபவர். இல்லாள், இல்லாள் என்றால் மனைவி, அமை அமை என்றால் மூங்கில், ஆறு என்றால் போன்ற, மூங்கில் போன்ற தோள், தோள்களையுடைய, மூங்கில் போன்ற தோள்களையுடைய இளமையான மனைவியின் மனைவிக்கு அஞ்சுபவர், பயந்து நடக்கின்றவர்கள். மனைவிக்கு பயந்து நடக்கிற மனைவி எப்படிப்பட்டவளா? மூங்கில் போன்ற இளமையான அழகிய தோள்களை உடையவள். அந்த தோள்களுக்கு அஞ்சு நடக்கிறான் இவன். இவ்வளவு அழகாகிறாளே, இவ்வளவு அழகான தோள்களை, ஐயோ இவன் நம்ம அன்பு செலுத்துறனா, நம்ம நம்மளை கிட்ட சேர்த்துறனா, என்னடா பண்றதுன்னு சொல்லிட்டு பயந்து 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 நீ இருந்தா மற்ற கடமையெல்லாம் கோட்டை விட்டுருவே ஐயா. மனைவியிடத்தில் இன்பம் பெறுவது என்பது இயற்கை, அதை ஒரு அளவோடு வச்சுக்கணும்னு சொல்றார் வள்ளுவர். அப்போ இமையார், கண் இமைக்காமல் இருக்கக்கூடியவர்கள் தேவர்கள். அந்த தேவர்களிடையே ஒரு தேவனைப் போல நீ வாழ்க்கையை நடத்தினாலும் பாடினரே பெருமை கிடையாதியா. நீ மனைவிக்கு அஞ்சி நடுங்குகின்றவனாக இருந்தால் தேவர்கள் உலகத்திலே வாழுகின்ற பெருமையை பெற்றிருந்தாலும் கூட அதில் பெருமை இல்லை. அந்த நிலையை பெற்றிருந்தாலும் கூட அதனால் எந்த பெருமையும் இல்லை, அது சீக்கிரம் விரைவா அழிஞ்சிரும்னு பொருள் அதுக்கு. இமையாரின் வாழினும் பாடிலரே இல்லாள் அமையார்தோள் அஞ்சுபவர். இல்லாள் மனைவி, அமை மூங்கில், ஆர் போன்ற மனைவியின் மூங்கில் போன்ற தோள்கள், அந்த தோள்களுக்கு பயந்து. இப்ப அழகுக்கு பயப்படுறான், அதே பெருசுன்னு நினச்சிக்கிட்டு கடமையெல்லாம் தவற விடுறான் அப்படின்னு அர்த்தம். இல்லாள் மனைவி அமையார் தோள், மூங்கில் போன்ற தோள்களுடைய தன் மனைவிக்கு அஞ்சுகின்றவர்கள், அந்த தோளுக்கு அஞ்சி நடக்குகின்றவர்கள், இமையாரின் வாழினும் கண் இமைக்காமல் இருக்கக்கூடியவர்கள் தேவர்கள், அவர்கள் இமையாத கண்களை உடையவர்கள், இமையா நாட்டம் உடையவர்கள், இமைக்காத கண்களை உடையவர்கள் தேவர்கள். அந்த தேவர்களுடைய தேவருலகத்திலே வாழ்ந்தாலும் கூட பெருமை கிடையாது என்றார். நீ என்ன செல்லம் வச்சிருந்து என்னையா பண்றது, நீ மனைவிக்கு பயந்தவன்டா நீ என்று உலகம் உன்னை இழிவாக பேசும். இப்பொழுது மீண்டும் குறளை பார்ப்போமா? இமையாரின் வாழினும் பாடிலரே இல்லாள் அமையார்தோள் அஞ்சுபவர். இப்பொழுது இதன் ஆங்கில வடிவத்தை பார்ப்போமா? They that fear the bamboo, bamboo-like shoulders of their wives will lack manliness though they may live like those who have attained to heaven by their valour. அன்பான தேவதை தொலைக்காட்சியர்களே, நாம் மீண்டும் இதே நேரத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.